Nediyon வணக்கம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது புனித சூசையப்பர் ஆலயம் அல்லது புனித ஜோசப் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. பணகுடியில் இது காணப்படுகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் இதன் கட்டடப் பணிகள் துவங்கின. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த திருத்தலமானது மீண்டும் மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டு இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரம்மாண்டமான தோற்றம் இப்பொழுது புதிதாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் தோற்றமாகும். பல கிலோமீட்டருக்கு தொலைவிலிருந்தே பணகுடியிலிருந்து பார்த்தால் இந்த ஆலயமானது மிக தெளிவாக புலப்படும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று ஏராளமான விளக்கு வெளிச்சத்தில் இரவில் மிக அழகிய தோற்றத்துடன் இந்த தேவாலயமானது காணப்படுகின்றது. இப்பொழுது அங்கு திருவிழா நடைபெற்று வருகின்றது. அதே போன்று புதிய கட்டடப் பணிகளும் முடிவடைந்திருப்பதால் அந்த ப அந்த விழாவும் சேர்ந்து நடைபெற்று வருகின்றது. நீங்கள் அந்த தோற்றத்தை தான், அழகிய தோற்றத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தென் தமிழகத்தில் பல பாகங்களிலும் இருந்து மக்கள் ஏராளமாக வந்து வழிபடுகிறார்கள். எண்ணூற்றி எழுபது குடும்பத்துக்கும் மேற்பட்டோர் இந்த திருத்தலத்தின் கீழ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த தேவாலயத்தின் உள்புற தோற்றத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக அழகான ஒரு முறையில் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று மிக அழகான முறையில் காணப்படுகின்றது. இதன் முழு காணொலியும் யூடியூப்பில் Munneer Nediyon தளத்தில் பதிவேற்றப்படும். அனைவரும் பார்த்து கொள்ளலாம். மிக்க நன்றி, வணக்கம்.